சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், இஸ்ரவேல் ஜனங்க கர்த்தரை 10 முறை வாதித்தார்கள் இல்லையா, சோதித்தார்கள். அதை தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு 10வது முறை கர்த்தரை இஸ்ரவேல் ஜனங்கள் சோதித்து அவங்களுக்கு அவங்களே எப்படி ஒரு பெரிய தண்டனையை பெற்றுக்கொண்டார்கள் அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்க போகிறோம். உங்க எல்லாருக்குமே இந்த சம்பவம் வந்து தெரியும். அவங்க வந்து அந்த எதிர் கானான் தேசத்தை வேவு பார்க்க போவாங்க. 12 பேர், 10 பேர் துர்ச்செய்தி கொண்டு வருவாங்க, 2 பேர் சமாதானம் செய்து கொண்டு வருவாங்க. எண்ணாகமம் 14வது அதிகாரம் 1-4. இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்தார்கள். சபையார் எல்லாரும் அவர்களை நோக்கி, எகிப்து தேசத்திலே செத்து போனால் நலமாயிருக்கும், இந்த வனாந்திரத்திலே நாங்கள் செத்தாலும் நலம். அவங்க வாயிலிருந்து வர்ற வார்த்தையெல்லாம் பாருங்களேன். நாங்கள் பட்டயத்தால் மடியும் படிக்கும், எங்கள் பெண் ஜாதிகளும் பிள்ளைகளும் கொள்ளையாகும் படிக்கும் கர்த்தர் எங்களை இந்த தேசத்திற்கு கொண்டு வந்தது என்ன? எகிப்திற்கு திரும்பி போகிறதே எங்களுக்கு உத்தமம் அல்லவோ என்றார்கள். இதுவரைக்கும் அவங்க வந்து எல்லா டைமும் மோசேயை பார்த்து முறுமுறுப்பாங்க. இப்போ மோசே கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, எங்களை இந்த தேசத்திற்கு கொண்டு வந்தது என்ன? கர்த்தர் எங்களை இந்த தேசத்திற்கு கொண்டு வந்தது என்ன? கடவுள் ஏன் எங்களை எங்க கூட்டிட்டு வந்தாருன்னு நேரடியா கடவுளையே அவங்க வந்து வருத்தப்படுத்துகிறத இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா 10 பேர் வந்து சொன்னாங்க, அந்த தேசத்துல உள்ளவங்க ரொம்ப பலவான்கள், அவங்க கிட்ட மோதி நம்மளால ஜெயிக்க முடியாதுன்னு சொன்ன அந்த துர்ச்செய்தியை கேட்டு மக்கள் எல்லாரும் ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. அப்போ இது எதை காட்டுதுன்னா, 10 முறையும் கர்த்தர் அவர்கள் மேல மனம் இறங்கியும் இந்த ஜனங்கள் கொஞ்சம் கூட அதை உணர்வே இல்லாமல் கடந்து வந்தாங்கிறத பார்க்க முடிகிறது. எகிப்துல இருந்து இவங்க என்னமோ சண்டை போட்டு கஷ்டப்பட்டு வந்த மாதிரியும், இப்படி இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்து இப்படி ஆயிப்போச்சே அப்படிங்கிற மாதிரி இந்த ஜனங்கள் பேசுறாங்க. எதையுமே அவங்க பண்ணலை. அவங்க பாட்டு அவங்க செஞ்சதெல்லாம் நடந்தாங்க, அவ்வளவுதான். எகிப்துல இருந்து வெளியே நடந்து வந்தாங்க, செங்கடல்ல நடந்து போனாங்க, அந்த வனாந்திரம் முழுக்க நடந்து வந்தாங்க, இந்த கானான் தேசம் வரைக்கும் நடந்து வந்தாங்க. நடந்து வந்ததை தவிர அந்த ஜனங்கள் செய்த கிரியைகள்னு ஒண்ணுமே கிடையாது. எல்லாவற்றையுமே தேவன் பார்த்து கொண்டார். அவங்க கொஞ்சமாவது யோசிச்சாங்களே, எகிப்துலேருந்து ஒருத்தன் தப்பிக்க முடியுமா? எகிப்துலேருந்து இவ்வளோ பெரிய ஜனங்கள் வெளியே வர அந்த எகிப்தியர்கள் ஒத்துக்கொள்வார்களா? அதுவும் கையில பணமெல்லாம் கொடுத்து நீங்க போயிருங்கப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு எகிப்தின் வாயை திருப்ப முடியுமா? ஒவ்வொருத்தருடைய மனசையும் மாற்ற முடியுமா? இவ்வளவு காரியங்கள் நடத்தின தேவன் இந்த காரியத்தை நடத்துவார்னு அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. எகிப்துல இருந்து அவங்க சண்டை போட்டு வந்துட்டாங்களாம். இப்போ கானானியர்களை சண்டை போட்டு எதிர்க்க முடியாதுன்னு அவங்க பயப்படுறாங்க. எகிப்துல இருந்தும் சண்டை போட்டு வரல, அதே போல இந்த கானானியர்களும் நான் பார்க்க போறதில்ல, கர்த்தர் எகிப்தியரை முறியடித்தது போல இந்த கானானியரையும் முறியடிப்பாங்கன்னு அவங்களுக்குள்ள விசுவாசமே இல்லை பாருங்க. அப்ப என்ன செஞ்சிட்டாங்கன்னா, அவங்க இதுவரைக்கும் வந்த பாதைகள்ல கர்த்தர் அவர்களை நடத்தினதை கம்ப்ளீட்டா மறந்துட்டாங்க. அந்த எகிப்துல இருந்து வெளியே வரும்போது நடந்த ப்ராசஸ் எவ்வளோ பெரிய ப்ராசஸ், அதை கம்ப்ளீட்டா மறந்துட்டாங்க. நம்மள எத்தனை பேர் கர்த்தர் நம்மளை ரட்சித்ததை நினைவுல வைத்திருக்கிறோம்? அந்த நாட்களை நினைச்சு பாருங்க. இந்த சூழ்நிலையிலேருந்து என்னை தப்புவிக்க ஆளே இல்லை அப்படிங்கிற இடத்துல கர்த்தர் நம்மளை தொட்டு வெளியே கொண்டு வந்திருப்பார். ஃபுல்லாக மன வேதனையிலும் குழப்பத்திலையும் மன சஞ்சலத்திலையும் இருந்து ஒரு பூரண சமாதானத்தையும் நிம்மதியும் தேவன் கொடுத்திருப்பார். அந்த நாட்களெல்லாம் நினச்சி பார்த்தோம் அப்படின்னா இப்படிலாம் பேசவே மாட்டோம். இன்னைக்கு இருக்கிற ஒரு பிரச்சனையை பெருசாக பேசி, நான் இத்தனை வருஷமா கர்த்தருக்கு உண்மையா இருக்கேன், இவ்வளவு ஜெபிக்கிறேன், இவ்வளவு ஊழியம் பண்றேன், ஆனா என் லைஃப்ல ஒரு நன்மை இல்லைன்னு முறுமுறுக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் மன வேதனையோடு கர்த்தர் வந்து இன்னைக்கு நம்மளை நோக்கி பார்க்கிறார். இந்த ஜனங்க அப்படிதான் பண்ணாங்க. நான் எவ்வளவு வல்லமையா உன்னை கூட்டிட்டு வந்தேன், ஆனா கடைசியில அந்த 10 முறையும் அவங்க செய்தது என்னன்னா, நாங்க எகிப்துல செத்து போனால் நலமா இருக்கும், எகிப்துல இருந்து எங்களை கூட்டி கொண்டு வந்தது சாவடிக்கவா அப்படின்ட்டு ஃபுல்லாக நெகட்டிவ் வேர்ட்ஸ், ஃபுல்லாக வந்து கர்த்தரை வந்து நிந்திக்கிற வார்த்தைகள். அது ரொம்ப தேவனுக்கு விசனத்தையும் கோபத்தையும் ஏற்படுத்தி, இவன் ஒருத்தன் கூட என்ன செய்யக்கூடாது, கானான் தேசத்துக்கு போகக்கூடாதுன்னு கர்த்தர் எந்த ஜனங்களை ரட்சித்து வெளியே கூட்டி கொண்டு வந்தாரோ, எந்த ப்ராமிஸ் வேர்டு கொடுத்தாரோ, உன்னை பாலும் தேனும் ஓடுகிறவ வந்து தேசத்துக்கு கூட்டிட்டு போவேங்கிற ப்ராமிஸ் வேர்டை அவங்களே தங்கள் வாயால முறியடிக்க வச்சாங்க. நீங்க செஞ்சிடாதீங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவங்க வந்து நடந்து கொண்டாங்க. அவங்க அடுத்த சந்ததியார் போனாங்களே ஒழிய அந்த நேரத்துல இருந்த எந்த 20 வயசுக்கு மேற்பட்ட யாருமே கானான் தேசத்திற்குள்ள நுழையலை. அப்போ இவ்வளோ பெரிய ஒரு பனிஷ்மெண்ட்டை வாங்குறதுக்கு காரணம் யாருன்னா இஸ்ரவேல் ஜனங்களின் வாய், இஸ்ரவேல் ஜனங்கள் மட்டுமே. தேவன் கொடுத்த அநேக வாக்குத்தத்த வசனங்கள் நம்ம வாழ்க்கையில நிறைவேறாமல் போனதற்கு, இல்லை ரொம்ப தாமதமானதற்கு காரணம் யாருன்னு பார்த்தா நிறைய நேரம் நாமளா தான் இருப்போம். நம்ம உடனே பிசாசை கொல்லும், பிசாசை அடியும், பிசாசை துரத்தும், பிசாசை கட்டும். அவன் பாட்டு தூரத்துல நின்று நான் ஒண்ணுமே செய்யல, நான் பாட்டு ஏன் உண்டு, நான் வேலை உண்டுன்னு இருக்கேன். அவனாகவே கிரியை செய்து அவனாகவே நாவினால செய்கையினால பாவத்தை செய்து தேவ கோபாகனையை பெற்றுக்கொண்டு இன்னைக்கு அவங்க லைஃப்ல ஒன்று நடக்கலன்னு ஒன்று என்ன குறை சொல்றாங்கன்ட்டு அவன் போய் கர்த்தட்ட முறையிடுவான். அப்படித்தான் நிறைய நேரத்துல நம்மளுடைய செய்கைகள் இருக்கிறத பார்க்கலாம். நீங்க வேதத்துல நம்ம வெளிப்படுத்தின விசேஷத்துலலாம் நம்ம பார்ப்போம், பிசாசு கொஞ்ச காலம் மாத்திரமே தனக்கு உண்டு என்று ரொம்ப தீவிரமா வேலை செய்யறானா. அப்ப நம்ம வந்து என்ன செய்யறோம்? நீ வந்து பிஸியா இருக்க, நீ வந்து அதுல ஒர்க் பண்ணு, நாங்களே எங்களை எடுத்துக்கிறோம், நாங்களே எங்க கர்த்தருக்கு விரோதமா செஞ்சுக்கிறோம், நாங்களே அவருடைய கோபாக்கினையை வந்து வாங்கிக்கிறோம், நீ கஷ்டப்பட்டு எங்களுக்காக உன் டைமை ஸ்பெண்ட் பண்ணாதேன்னு நாம அவனுக்கு ஃபேவரா நடந்துகிட்டு இருக்கோம். அப்போ இந்த எல்லா நேரத்திலும் அந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய செய்கை தேவனுக்கு மிகுந்த வருத்தத்தை தந்தது. 10 முறை 9 முறை தேவன் பொறுமையாக சகிச்சார். 10வது முறை அவராலே முடியல. மிகுந்த நீடிய சாந்தமும் தயவும் பொறுமையும் உள்ள தேவனை எப்படி சோதித்திருந்தா இனி என்னால இதை பொறுத்துக்க முடியாதுன்னு தேவன் வந்து இப்படி ஒரு முடிவை எடுத்திருப்பார். அப்போ நம்ம லைஃப்பை நாம தான் வந்து ரீகால் பண்ணி பார்க்கணும். என் வாழ்க்கையில தேவனுடைய கிருபை இரக்கம் மிஸ் ஆனதுக்கு நான் காரணமா, இல்லை பிசாசு காரணமா, என் செய்கை காரணமா, என் நாவின் வார்த்தை காரணமா, என்னுடைய நன்றி மறந்த தன்மை காரணமா, கர்த்தர் என்னை நடத்தினதை நான் இவ்வளவு சீக்கிரம் மறந்து போனேனா அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஒவ்வொருத்தரும் உங்க லைஃப்ல நடந்த வேற எந்த காரியத்தையும் இல்லை, உங்களை தேவன் ரட்சித்த ரட்சிப்பை மட்டுமே நீங்க நினைவுபடுத்தி என்ன இப்படி இடத்துல இருந்து கூட்டி கொண்டு வந்தாரே அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு காரியம் நம்ம மனசுல இருந்தா போதும், நம்ம கர்த்தரை சந்தேகமே பட மாட்டோம். அந்த காரியத்தை மறந்ததுனால தான், ஆதி அன்பை மறந்ததுனால தான் இன்னைக்கு அநேகர் கர்த்தருடைய அன்பை கிருபையை இழந்து போய் நிற்கிறாங்க. இந்த ஜனங்கள் செய்தது போல நம்ம ஒரு நாளும் செய்யக்கூடாது. சொந்த நாவினால தவறு செய்த ஜனங்களாக இவங்க காணப்பட்டாங்க. நீங்க தாவீது ராஜாவுடைய ஒரு வசனம் இருக்கும், நீ சகலத்தையும் திருப்பி கொள்ளுவாய். இந்த வசனத்தை எவ்வளவோ தடவை நம்ம வியாகுலத்துல இருக்கும்போது நம்ம அறிக்கையிட்டு ஜெபிச்சிருப்போம், நான் சகலத்தையும் திருப்பிக் கொள்வேன், ரெட்டிப்பான நன்மையை பெறுவேன், இழந்த எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளுவேன் அப்படின்ட்டு. ஆனா ஒருவேளை பிசாசு உங்ககிட்ட இருந்து களவாடி கொண்டு போய் எதிரியினால நீங்க சிலவற்றை இழந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக பெற்றுக்கொள்வீங்க, இரட்டத்தனையாக பெற்றுக்கொள்வீங்க. ஆனா உங்கள் நிமித்தமாகவே உங்க செய்கையினால, உங்க நாவினால, உங்களுடைய இருதயத்தின் நன்றி மறந்த தன்மையினால ஒன்றை இழந்து போயிருந்தீங்கன்னா நிச்சயமாக அதை திரும்ப பெற்றுக்கொள்ளவே முடியாது. இந்த ஜனங்க நான் கானானை இழந்து போனதற்கு அவர்களே காரணம். அதனால அதை திரும்ப அவங்களால பெற்றுக்கொள்ளவே முடியல. ஆனா எகிப்துல தங்களுடைய பிரயாசத்தை, தங்களுடைய பிள்ளைகளை, தங்களுடைய சுதந்திரத்தை இழந்தாங்க. அதை ரெட்டிப்பாக ஜனங்கள் பெற்றுக்கொண்டாங்க. ஏன்னா அந்நியர் அதை பறிச்சான். ஆனா தாங்களாகவே தங்கள் நிமித்தமாக தேவ கோபாக்கினைக்கு உள்ளாகி இழந்த ஒன்றையுமே அந்த ஜனங்கள் திரும்ப பெற்றுக்கொள்ளவே இல்லை. நீங்க நம்ம ஒவ்வொருவருமே மிகுந்த ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டிய காரியம் வந்து இது. நான் என் நிமித்தமாக இழந்திருந்தேன் அப்படின்னா அதை திரும்ப பெற்றுக்கொள்ளுவேன் அப்படிங்கிற நிச்சயத்தை நான் வந்து தாங்கிக் கொள்ள முடியாது. ஒருவேளை பிசாசு களவாடி கொண்டு போயிருந்தா, இப்போ வந்து திருடன் திருடும்போது பிடிக்கப்பட்டால் அவன் 4 மடங்கு திருப்பி கொடுக்கணும். ஆனால் திருடனே களவாடலை, நான் தான் எங்கேயோ தொலைச்சிட்டேன் அப்படின்னா 4 மடங்கு எப்படி வந்து திருப்பி பெற்றுக்கொள்ள முடியும்? நான் தொலைச்ச இடத்த நானே தேட முடியலை அப்படின்னா நான் எப்படி அதை திரும்ப வந்து பெற்றுக்கொள்ள முடியும்? நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக நம் நாவுகளை, நம் சிந்தையை, நம் இருதயத்தை கர்த்தருக்கு நேராக ஒப்பு கொடுப்போம். நன்றி மறந்தவர்களாக இல்லாதபடி கர்த்தர் நம்மளை நடத்தின எல்லா வழிகளையும் நினைத்து கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் நமக்கு அளித்த ரட்சிப்பு மகா விலையேற பெற்றது. அதை எப்பொழுதும் காத்துக்கொள்வோம். God bless you.